சார், பரிகாரம் என்பது எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க சார்?
பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ ஒன்று நம்ம வாய்க்கு வந்தா சொல்கிறது கிடையாது.
ஏன்னா நிறைய பேர் பரிகாரம்ன்ற பேர்ல வந்து வாய்க்கு வந்ததை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட தெரியலையே.
ஸோ பண்ணுற எல்லாருக்குமே இது பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாறுபட்ட கருத்து இருக்குது.
ஆஹ் இப்போ வந்துட்டு நீங்க கோவில்கள்ல வச்சு பரிகாரம் சொல்ல முடியுமா?
பரிகாரத்தில் நிறைய வகை இருக்குது. சில பரிகாரங்கள் வந்து தானம் கொடுத்தாதான் சரியாகும், சில பரிகாரம் வந்து கோயிலுக்கு போனால் தான் சரியாகும்.
இது எந்த அளவுக்கு சாத்தியமோ இல்ல உண்மையோ நமக்கு தெரியல. ஆனா பொதுவா இந்த மாதிரி இந்த இந்த எண்ணெயில வந்து ஊத்தி விளக்கேத்துனா வீட்டுக்கு வந்து ஒரு சில லக்ஷ்மி கடாட்சியம்னு சொல்றாங்களா, அதை பத்தி சொல்ல முடியுமா?
அதாவது மேடம், ஜோதிட சாஸ்திரம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, விளக்கு வந்து ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லப்படுது.
எனக்கு சில பரிகார கோவில் சொல்லுங்க. எந்தெந்த கோவிலுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை உள்ளவங்க போனா சரியாகும்?
செவ்வாய்னா அங்காரகன் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், புதன் வந்து திருவெங்காடு.
பெரிய பெரிய கம்பெனில சம்பளம் கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் கோடீஸ்வரன் நல்லா தானே இருக்காங்க.
இல்லை மேடம், அதாவது நம்ம ஒரே நாளில் ஒரே மாசத்துல பார்த்து நமக்கு தெரியாது அவங்களுக்கு எவ்வளோ வந்து பிரச்சனை வருது, அதனால எவ்வளோ பிரச்சனை வருது அவங்களுக்கு தான் தெரியும். இதை பார்க்குற அவங்களுக்கே தெரியும், சரி இதனால தான் இது நடக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் ஏழைகள் சாபம் நின்று பேசும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம கூட பாண்டிச்சேரியிலேருந்து சூரத் பாலா இருக்காரு. ஸோ பரிகாரம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். அதாவது பரிகாரம் என்பது உண்மையா, இதெல்லாம் வந்து இந்த காலத்துல பண்ணா கண்டிப்பா நம்மளோட பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்குமா இப்படின்ற நிறைய கேள்வி நம்மளோட மனசுல இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வணக்கம்
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மேடம்.
சார். பரிகாரம் என்பது எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க சார்?
பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ ஒன்று நம்ம வாய்க்கு வந்தால் சொல்கிறது கிடையாது. ஆல்ரெடி பரிகார சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் தனியாக ஒரு பிரிவு இருக்குது. இந்த பரிகாரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மழை பெஞ்சால் கொடை கொடை எடுத்துகிட்டு போகிறோம், வெயில் அடித்தா செப்பல் போட்டுட்டு போகிறோம், அந்த மாதிரி ஒரு பரிகாரங்கிறது ஒரு ரெமிடி தானே தவிர பரிகாரம் மட்டுமே எல்லாமே அப்படின்னு கிடையாது. பரிகாரங்கிறது ஒரு மாற்று பாதை. இப்போ இந்த பாதையில் போகிறோம், பாதை பாதையில் குழி நோண்டி வச்சுருக்காங்க, சரி இந்த பாதையில் போகாதப்பா சுற்றி அப்படி போப்பான்னு சொல்கிறோம்ல, அதே தான் பரிகாரம். ஸோ பரிகாரம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையை நம்ம நல்ல விதமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இது மூலியமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும்.
ஓகே சார், இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்பலாம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் பரிகாரம்ன்ற பேர்ல வந்து வாய்க்கு வந்ததை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட தெரியலையே.
அதான் பரிகாரங்கிறது நம்பிக்கையை சார்ந்தது தான் பரிகாரம். நீங்கள் கேட்குறது புரியுது. எந்த அளவுக்கு நாங்கள் நம்ப முடியும், எந்த அளவுக்கு அது பலன் கொடுக்கும் அப்படின்னாக்க, எந்த அளவுக்கு நீங்கள் சிரத்தையாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கொடுக்கும். ஸோ பண்ணுற எல்லாருக்குமே இது பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மாறுபட்ட கருத்து இருக்குது. என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யார் ஒருத்தருக்கும் யார் ஒருத்தர் பரிகாரம் பண்ணாலும் அவரோட பிராப்த கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, மொத்தம் மூணு கர்மாக்கள், பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, சஞ்சித கர்மான்னு சொல்லி மொத்தம் மூணு கர்மா இருக்குது. இந்த மூணு கர்மாக்களை தாண்டி தான் பலன் கொடுக்கும். இப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மகாராஜாவும் அதே மே பரண அதே ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் தான். அந்த அரண்மனையில் இருக்கிற மந்திரியும் அதே ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் தான். அந்த நாட்டில் பிச்சை எடுத்துட்டு இருக்கான்ல அவனும் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் தான். இதை பார்க்குற ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரங்க கோவப்படாதீங்க. ஏன் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த அரசவையில் ஏற்பட்டுச்சு. அந்த அரசன்கிட்ட வந்து டவுட்டு கேட்குறாங்க, நானும் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம், இந்த மந்திரியும் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம், அரசனும் அதே ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இருக்கிற ஜோதிட மேதைகள் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. சரி அப்படின்னா இந்த பிச்சைக்காரனை வந்து அரசனா மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த அரசரை கேட்குறாரு. பரிகாரம் இருக்குன்னு சொல்றீங்களா, இப்போ பரிகாரம் பண்ணி இவனை நல்லவனா மாற்றுங்க, நல்லபடியாக இவன் வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னாக்க, அதுக்கு தான் அந்த அங்கே இருக்கிற ஜோதிட மேதைகள் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு க ஒரு ஒரு ரூபா காசு, இந்த காலத்தில் ஒரு ரூபா காசு, அந்த காலத்தில் ஒரு பொற்காசு, ஒரு பொற்காசு எடுத்து இப்படி சுண்டி விட்றாங்க. அந்த பொற்காசு எப்படி மேலே போயிட்டு கீழே வருதோ அந்த மாதிரி மேலே உச்சியில் இருந்ததுல, உச்சியில் இருக்கும்போது பிறந்தது அரசன், இந்த நடு நடுப்புற இருக்கும்போது பிறந்தது மந்திரி, கீழே விழுந்துடுச்சுல காசு, அப்போ பிறந்தது பிச்சைக்காரன். ஸோ இதை ஏன் சொல்கிறாங்கன்னா, மனிதனோட பிராப்த கர்மாக்கு ஏற்ற மாதிரி தான் அவனோட வாழ்க்கை முறை இருக்குது. நம்ம எவ்வளோதான் பரிகாரம் பண்ணாலும் ஒரு சில விஷயத்த மாற்ற முடியாது. அதாவது விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்கிற மாதிரி பத்து ரூபா சம்பாதிக்கிறவரை இருபது ரூபா சம்பாதிக்க வைக்க முடியும், நூறுரூவா சம்பாதிக்கிறவரை இரநூறுவா சம்பாதிக்க வைக்க முடியுமே தவிர நூறுரூவா சம்பாதிக்கிறவரை போய் பத் பத்து கோடி சம்பாதிக்கணும் நூறு கோடி சம்பாதிக்கணும்னா பரிகாரத்தில் மாற்ற முடியாது. ஸோ பரிகாரங்கிறது பத்தை நூறாக்கலாம், நூறு ஆயிரமாக்கலாமே தவிர இல்லாத ஒன்றை உருவாக்க முடியாது. ஸோ கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம்.
ம் ம் ம். இப்போ வந்துட்டு நீங்க சொ- கோவில்கள்ல வச்சு பரிகாரம் சொல்ல முடியுமா?
பரிகாரத்தில் நிறைய வகை இருக்குது. சில பரிகாரங்கள் வந்து தானம் கொடுத்தாதான் சரியாகும், சில பரிகாரம் வந்து கோயிலுக்கு போனால் தான் சரியாகும், சில பரிகாரம் உடல் உழைப்பால் சரியாகும். ஸோ உடல் உழைப்பு, மன மன நிம்மதி, அதே மாதிரி இந்த தான தர்மங்கள், உணவு, உடை, இருப்பிடம் கொடுக்கறது. அதே மாதிரி சில சில பேருக்கு வந்து நான் வந்து நீர்மோர் தானம்லாம் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு தானமும் வித்தியாச வித்தியாசப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்தா தான் சரியாக போகும்னு சொல்லி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். சில பிரச்சனைகளுக்கு நீர்மோர் கொடுத்தாலே சரியாக போயிடும். சில பிரச்சனைகளுக்கு அங்க பிரதட்சணம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் வித்தியாசப்படும். அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம பரிகாரத்தை நம்ம இது இப்படி தான் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸட் பண்ணிட முடியாது. பரிகாரங்கிறதே பலதரப்பட்டது. அதனால தான் அதுக்கு பரிகாரம் சொல்லியிருக்காரு.
ஓகே, இப்போ இந்த கோவில் பரிகாரம் சொன்னீங்க இல்லையா, இப்போ இதை வச்சு நிறைய பேர் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து தெளிவுபடுத்திக்கலாம் ஃபர்ஸ்ட். சில பேர் பாத்தீங்கன்னா சில ஜோதிடர்களோ இல்ல சில ஆன்மீகவாதியோ கோவிலோட டைப் வச்சுட்டு நான் இந்தந்த கோவில்களுக்கு வந்து ஆட்களை அனுப்புறேன், ஸோ நீ வந்து இந்த மாதிரி எனக்கு கமிஷன் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Correct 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 correct.
இதை நான் யாரும் அசிங்கப்படுத்துறதுக்காக நான் பேசல. மக்கள் வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து விடுபடணும் அப்படின்னு தான் வந்து உங்களை மாதிரியான ஜோதிடர்கிட்ட போய் தீர்வு கேட்குறாங்க. இதை ஒரு மூலதனமா வச்சு நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதுக்காக நான் கேட்கிறேன், இப்போ உண்மையாலுமே கோவில்களுக்கு போய் நம்ம வந்து சில விஷயத்த பண்ணா நம்ம பிரச்சனையில இருந்து தீர்வு கிடைக்குமா?
என்னோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் சொல்கிறாங்களே, அது எல்லாமே நல்ல சக்தி வாய்ந்த கோயில் தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அதே மாதிரி கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னாக்க அந்த கோயிலில் போய் நீங்கள் தங்கிட்டு வந்தாலே சரியாக போயிடும் அந்த பிரச்சனை. அட்லீஸ்ட் ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு வந்தாலே போதும், சரியாக போயிடும். அங்கே இருந்து அந்த கோயிலில் இருபத்தி நாலு நிமிஷம் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் அந்த கோயிலில் நீங்கள் ஸ்டே பண்ணாலே உங்களுக்கு தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும் சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி கமிஷன் வாங்கிட்டு பண்ணுறது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு நடக்குது, என் கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னன்னா, திருடனாய் படுத்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி மனசு கஷ்டமாக தான் இருக்குது. யாரோ ஒரு சில பேர் பண்ணுறதால எல்லாரும் பண்ணுறதும் தப்புன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நூறு பேர் நல்லவன் இருக்கிற இடத்துல ஒரு கெட்டவன் இருக்க தான் செய்வான். அவங்கள நம்ம திருத்த முடியாது, அவங்கள திருத்துறது நம்ம வேலை கிடையாது. அந்த மாதிரி நபர்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்குங்க அப்படின்னு தான் மக்கள்கிட்ட நம்ம கேட்டுக்கணும்.
எனக்கு சில பரிகார கோவில் சொல்லுங்க, எந்தெந்த கோவிலுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை உள்ளவங்க போனா சரியாகும்?
இல்லை மேடம், நீங்கள் சொல்கிறது புரியுது. பரிகார கோயில் அப்படின்னாலே நூற்று கணக்கில் இருக்குது. ஓகே, நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்குது. பொதுவாக ஃபேமஸாக இருக்கிறது சூரியன் அப்படின்னா சூரியனார் கோயில், சந்திரன்னா திங்களூர், செவ்வாய்னா அங்காரகன் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், புதன் வந்து திருவெங்காடு, குரு வந்து ஆலங்குடி, சுக்கிரன் வந்து கஞ்சனூர், சனி பகவான் வந்து திருநள்ளாறு, ராகு கேதுகள் கீழப்பெரும்பலம், திருநாகேஸ்வரம். இது வந்து ஃபேமஸாக இருக்கிற பரிகார தலங்கள். இது தவிர காளகஸ்தி, திருவண்ணாமலை இதெல்லாம் சிறந்த பரிகார தலம்.
இப்போ நீங்க ஒவ்வொரு கோவில் சொன்னீங்கல்ல, அந்த கோவிலோட கோவில்களுக்கு போனா இப்போ ஒரு ஒரு பேர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராகு கேதுன்னு சொல்லிட்டு ஏதோ சொன்னீங்கல்ல, இப்போ அந்த மாதிரி எந்தெந்த விஷயத்துக்கு வந்து அந்தந்த கோவிலுக்கு போனா தீர்வு கிடைக்கும்?
ம் ஆமாம், திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பலம். ஸோ நீங்கள் ராகுக்கு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ராகுக்கு தோஷத்துக்குன்னு போகக்கூடிய கோயில் வந்து கீழப்பெரும்பலம், திருநாகேஸ்வரம்.
செவ்வாய் தோஷத்துக்கு போக வேண்டிய கோயில் வந்து வைத்தீஸ்வரன் கோயில். இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் அவங்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆகும்னா என்ன அர்த்தம்னா, முழுசாக அந்த தோஷத்தை நம்ம நவுத்தி வச்சிட முடியாது. ஆல்ரெடி செவ்வாய் எட்டில் இருக்குன்னா செவ்வாய் எட்டில் தான் இருக்கார், செவ்வாய் ஏழில் இருக்குன்னா செவ்வாய் ஏழில் தான் இருக்கார். அவரை போய் நடு அவரை அவரை போய் நம்ம போய் இந்த கட்டத்துலேருந்து அந்த கட்டம் போய் நவுந்து உட்காந்துருங்கன்னு யாரும் சொல்ல முடியாது, நவுத்தி உட்கார வைக்க முடியாது. ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கிரக பாதிப்புகள் குறையும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயம்தான். உங்களோட மனநிலையை மாற்றுறது தான் அந்த பரிகாரம். ஸோ அங்கே போனால் நமக்கு நல்லது நடக்கும், நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம், அங்கே போகிறோம், அங்கே போயிட்டு வந்தோம் நம்ம பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அதை வந்து நம்ம பரிகாரமாக சொல்கிறோம். இதுதான் விஷயம். இது வந்து பாரம்பரியமாக இருக்கிறதால இதுக்கு நிறைய நமக்கு எடுத்துக்காட்டுகளும் இருக்குது, நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
இப்போ சுக்கிரன் பொதுவா வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் வலு கம்மியா இருக்கும் இல்லையா?
ம்
ஸோ அதனால அவங்களுக்கு இந்த ஆடம்பரம் இல்லாட்டி வந்து பணம் போன்ற விஷயங்கள்ல வந்து ஒரு சில தடைகள் இருக்கலாம். ஸோ இப்போ சுக்கிரனுக்கு உகந்த கோவில்னு ஏதாவது இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. என்னென்னா, சுக்கிரன் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சொகுசுக்கு அதிபதி அவர் தான். இப்போ ஃபேன் வந்து அத்தியாவசியம், ஏசி வந்து ஆடம்பரம், டூ வீலர் வந்து அத்தியாவசியம், கார் வந்து ஆடம்பரம். இந்த மாதிரி எதெல்லாம் ஆடம்பரமான விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். அதே மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா உயிர்காரகத்துவம் ஜடகாரகத்துவம்னு சொல்லி மொத்தம் ரெண்டு இருக்குது. உயிர்காரகத்துவம் வந்து என்னன்னா மனைவி, பெண் தோழிகள், அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி பெண் சம்மந்தப்பட்ட எல்லாமே சுக்கிரனோட ஆதிக்கம். அதே மாதிரி ஜடகாரகத்துவம் தான் நீங்கள் சொல்கிற வீடு வாசல், அதே மாதிரி காரு, நல்ல வசதியான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, இதெல்லாம் கொடுக்குறது சுக்கிரன் தான். ஒரு சில பேருக்கு என்ன பண்ணிடுவார்னா, சொகுசான வாழ்க்கையை கொடுத்துட்டு அவருக்கு மேரேஜ் டிலே பண்ணிடுவாங்க, அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். ஸோ சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தா ஒன்று உயிர் காரகத்துவம் பாதிக்கப்படும், அப்படி இல்லைன்னா கல்யாணமும் நடந்துடும், குழந்தையும் பிறந்துடும், ஆனால் சொகுசான வாழ்க்கை கிடைக்காது. ஸோ ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று அடி வாங்கும். அதுதான் நம்ம சுக்கிரனோட இது பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அதுக்கு பரிகாரம் பண்ண சொல்கிறது. இப்போ சுக்கிரன் பாதிக்கப்பட்டுடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். சுக்கிரனுக்கான பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமையில மல்லிகைப்பூவால் மகாலட்சுமிக்கு அள்ளி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணணும்.
ஓகே. பொதுவா இந்த வீட்ல வந்து வெள்ளி வந்து சுக்கிரன் ஈர்ப்பு ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும் அப்படின்வாங்க.
எஸ் எஸ்
ஸோ இப்போ வெள்ளி விளக்குலையோ இல்லை இது மாதிரி வந்து நீங்க ஏதாவது விளக்கேத்துனீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வலுவாகும். அது உண்மையா சார்?
வெள்ளி வந்து சுக்கிரன் தான். ஆனால் வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்குல ஏற்றணுன்ட்டு எந்த ஒரு சாஸ்திரத்தும் சொல்லப்பட்டில்லை. வெள்ளியை தானமாக கொடுத்தா நல்லதுன்னு சொல்லப்பட்டு.
விற்கிற விலையில யார் சார் வெள்ளியை கொடுப்பா?
நான் அதை தான் சொல்கிறேன், யாருக்கும் கொடுக்க முடியாது. இப்போ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. கிராமே இப்போ நூற்றி முப்பது ரூபா ஆயிடுச்சு. அதனால் செய்ய முடிஞ்சவங்களுக்கு நம்ம சொல்கிறது இதை பண்ணலாம். அப்படி இல்லை ரொம்ப ஈஸியாக பண்ணணும், ஈஸியாக நமக்கு சக்ஸஸ் கிடைக்கணும்னா ஒரு மொச்சை ம வெண் மொச்சை இருக்குல்ல, வெண் மொச்சையை வந்து தானமாக கொடுக்கலாம்.
ஆமா. ம்.
அதாவது வெள்ளை இருக்க வெள்ளை கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸை தானமாக கொடுக்கலாம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையில வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு தானமாக கொடுக்கும்போது சுக்கிரனோட அருள் அவசியம் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பால் பொருட்கள் இருக்குல்ல, பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் தானமாக கொடுத்தா சுக்கிரனோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் வந்து நேரடியாக மக்கள்கிட்ட கொடுக்காம கோயிலில் கொடுத்து அதை பிரசாதமாக மாற்றி கொடுக்கும்போது அது இன்னும் இன்னும் சூப்பராக வேலை செய்யும். அதுக்காக நான் என்ன சொல்லிவிடுவேன், வெள்ளிக்கிழமையில தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணி எல்லோரும் கொடுக்க சொல்லுங்கள்.
அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில கோயிலுக்கு வர எல்லாருக்கும் பாலில் வந்து வெல்லம் கலந்து இனிப்பு பாலாக கொடுங்க, ஒரு ஐம்பது பேருக்கு பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பரிகாரம் சொல்லியிருக்கோம். அது வந்து என்னன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாராலையும் வெள்ளி தானம் கொடுக்க முடியாது. ஈஸியான மெத்தட்ஸ் அது.
பால்ல வெல்லத்தை கலந்து கொடுக்கணுமா?
பாலில் வெல்லம் கலந்து இனிப்பான பாலாக கொடுக்கணும், வெறும் பாலாக தரக்கூடாது, இனிப்பான பாலாக கொடுக்கணும். ஸோ இனிப்பு வந்து சுக்கிரன், பாலும் சுக்கிரன். ஸோ ரெண்டுமே சேர்ந்து சக்ஸஸ் கொடுத்துரும்.
ம்ஹும். சரி, அப்புறம் இன்னொரு ஒரு கோவில் சொன்னீங்களே, சூரியனுக்கு வந்து உகந்தது ஏதோ கோவில், அந்த கோவில் பத்தி சொல்லு.
ஆமாம், சூரியன் வந்து சூரியனார் கோயில். சூரியன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தந்தை காரகன். தந்தை, தந்தை வழி உறவினர்கள், தந்தையோட ஆதிக்கம் பெறணும், தந்தையோட சொத்து நமக்கு கிடைக்கணும். அதே மாதிரி தந்தை வழி உறவினர்களோட ஆதரவு வேணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், புகழ், கௌரவம். ஒரு மனிதர் போனோன்னா மற்றவங்க மதிக்கிற மாதிரி வாழ்க்கை அமையுதுல்ல. ஒருத்தவங்க போனோன்னா வணங்குறாங்கல்ல, வணங்கக்கூடிய இடத்துல இருக்க எல்லாருமே சூரியனோட ஆதிக்கம் பெற்றவங்க. ஸோ சூரிய பகவானுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரொம்ப சிம்பிளான கிரகம் தான். ரொம்ப போட்டு நம்மளை வந்து டா டார்ச்சர்லாம் பண்ண மாட்டார். அவருக்கு தேவை விடிய கிளம்புற நாலரை ஆறு டைம் இருக்குல்ல, நாலரை ஆறு டைமுக்குள்ளே யார் ஒருத்தர் எழுந்திருக்கிறாரோ அவருக்கு சூரியன் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும். சூரியனுக்கு தூங்குனா பிடிக்காது. ஏன்னா கரெக்டாக பஞ்சுவாலிட்டியை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற கிரகம் சூரியன். ஸோ கரெக்டாக நாலரை ஆறுக்குள்ளே எழுந்திரிச்சிடணும், கரெக்டாக ஒரு இப்போ ஒம்பது மணிக்குள்ளே தூங்கிடணும். இதுதான் அவரோட இது. கரெக்டாக அந்த டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டு மார்னிங் லேட்டா தான் ஏஞ்சிக்கிறாங்க.
அது வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு விதிவிலக்கு இருக்குது.
சில சில லேடிஸ் தூங்கிட்டே இருக்காங்களே.
அது அதான் சொல்கிறேன், அவங்க உடல்நிலை வந்து உடல்நிலை யாருக்கு ஒத்துழைக்குதோ அவங்க செய்யலாம். ஏன்னா சூரியன் அப்படிங்கிற அப்படிங்கிற கிரகமே ஆரோக்கியத்தான கிரகம் தான். ஆரோக்கியத்தை கொடுக்கறதே சூரியன் தான். ஸோ சூரியன் நல்லா இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ தான் நம்ம கரெக்டாக அந்த நினச்ச நேரத்துக்கு நினச்ச விஷயத்தை செய்ய முடியும். சொல்லுவாங்க இல்லையா, செ செல்வங்கள் எல்லாத்த விட சிறந்த செல்வம் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது தான். வியாதி இல்லாத வாழ்க்கை தான் மிகப்பெரிய ஒரு செல்வம். ஸோ அந்த வியாதி இல்லாத வாழ்க்கையை தரக்கூடிய சூரிய பகவான். ஸோ சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் தன்வந்திரி பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் அவர் கொடுப்பார்.
தன்வந்திரி பகவான்னா?
தன்வந்திரி பகவான்னா பெருமாளோட ஒரு அவதாரம் வந்து தன்வந்திரி பகவான். அவர் வந்து பாற்கடல் கடையும் போது அமு அமிர்த கலசத்தோட வெளில வந்தவர். அதனால அவருக்கு வந்து நோயற்ற வாழ்வு தரக்கூடிய கிரகம் அப்படிங்கிற பட்டம் மட்டும் இல்லாமல் வைத்தியம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த டாக்டர்ஸ், சித்தா, யுனானி, அதே மாதிரி இங்கிலீஷ் மருத்துவம், எந்த மருத்துவ முறையில் நீங்கள் பண்ணாலும் அது எல்லாத்துக்கும் கடவுள் தன்வந்திரி பகவான் தான். ஸோ நோயை நீக்கக்கூடிய தெய்வம் தன்வந்திரி. ப்ளஸ் சூரியனையும் சேர்த்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்க்கையும் கிடைக்கும்.
ஓ ஓ ஓ சரி, இன்னொன்னு சந்திரனுக்கு உகந்த ஒரு கோவில்.
சந்திரனுக்கு வந்து திங்களூர். அதே மாதிரி சந்திரன் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லி மாறிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் வாழ்க்கையில் அதிகமாக குழப்பத்தை சந்திக்கிறாங்களே, இதுவா அதுவா அப்படின்ட்டு அடிக்கடி தன்னோட டிசிஷனை யார் மாற்றிட்டே இருக்காங்களோ அவங்க எல்லாருமே சந்திரனுக்கு பரிகாரம் பண்ணணும். சந்திரனுக்கு பரிகாரம் ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா காலில் விழுந்து கும்பிட்டாலே சந்திரனுக்கு பரிகாரம் கிடைச்சிடும். ஸோ அம்மா அப்பாவை டெய்லி கும்பிடுங்க. அப்பா அப்பா அம்மா உயிரோடு இல்லாதவங்க அவங்க இறந்து போன நாள் அன்னைக்கு அவங்கள நினச்சி வழிபாடு பண்ணுறதும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்கு சம்பிரதாயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதும், நம்மளோட அப்பா அம்மா வயசுலேயே யார் உயிரோடு இருக்காங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு வாங்கி தர்றது, அந்த மாதிரி நல்ல விசேஷம் பண்ணும்போது சந்திரனோட அருள் கிடைக்கும்.
இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவை விட்டுறாங்க. ஆஹ் அவங்க நல்லா பார்த்துருந்துருப்பாங்க, ஆனா அவங்கள வந்து இவங்க பதிலுக்கு பார்க்காம எல்லாம் விட்டுருவாங்க இல்லையா? ஸோ அப்பா அம்மா வந்து ஒழுங்கா பார்க்காத அவங்களுக்கு வந்து ஏதாவது தோஷங்கள் வருமா?
நூறு சதவீதம் டவுட்டே இல்லாமல் எல்லா தோஷங்களும் அவங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். என்னன்னா அந்த மாதிரி யார் பண்ணுறாங்களோ அவங்களோட சந்ததிகளை பாதிக்குது. அவங்கள நேரடியாக பாதிக்கிறது இல்லை, அவங்களோட குழந்தைங்களை பாதிக்குது. இப்போ அப்பா அம்மா யார் ஒருத்தர் சரியாக கவனிக்கலையோ அவங்களுக்கு வந்து பித்ரு தோஷங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. சொல்கிறோம்ல, பித்ரு தோஷம் இருக்குது ஜாதகத்தில் இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரோட பின்னாடி வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த குழந்தையோட அப்பா அம்மா யாரோ அவங்களோட அப்பா அம்மாவை அவங்க சரியாக பார்த்துக்கல அப்படிங்கிறது அதில் தெரியுது. அதே மாதிரி அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் தவற விட்டவங்க எல்லாருக்குமே தோஷங்கள் ஏற்படுது. இது அப்பா அம்மா கொடுத்த சாபம் கிடையாது. அப்பா அம்மாவை சரியாக பார்த்துக்கலங்கிறதால நம்ம மேலே கடவுளுக்கே கோபம் வந்து அவர் கொடுத்த இதுதான் அது. ஸோ அப்பா அம்மா நீங்கள் பார்த்துக்காம நீங்கள் எத்தனை கோடி கோடியாக செலவு பண்ணி எத்தனை கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எதுவுமே பலன் கொடுக்காதுன்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரமும் சொல்லுது. முதல்ல அப்பா அம்மாவை பாரு, அதுக்கப்புறம் போய் கோயிலுக்கு போன்னு சொல்கிறது தான். மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம். ஸோ நமக்கு தொழில் சொல்லி கொடுத்தவங்கள மதிக்கணும், அதுக்கு முன்னாடி அப்பா அம்மாவுக்கு கும்பிடணும், அதுக்கப்புறம் தான் கடவுள். ஸோ இந்த மூணு பேருக்கு பிறகு தான் கடவுளை வச்சுருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையுமே இல்லாத ஒரு சிறப்பு நம்ம தமிழ் சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சிறப்பு என்னன்னா, மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம். கடவுளுக்கே நாலாவது இடம் தான். ஃபஸ்ட்டு மூணு பிளேஸ் வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நமக்கு நம்ம சாரி நமக்கு இடையில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களே நம்ம மதிக்கல அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும்?
சரி, இப்போ இந்த சர்பந்தம் சா சர்பம் சார்ந்த விஷயத்துக்கு என்ன மாதிரியான கோவிலுக்கு போகணும்?
சர்ப்பம் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப ஈஸியான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாம்பு புத்து இருக்குல்ல, பாம்பு புத்து இருக்கிற கோயில்.
ஏங்க பாம்புக்கு எப்படிங்க புத்து?
இல்லை மேடம், கரையான் கட்டின புத்துல தான் பாம்பு வந்து வசிக்குது. இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய முறைக்கு நம்ம சொல்றோம். புத்து கோயில்
எனக்கு ஒரு டவுட், அந்த மாதிரி புத்துல பாம்பு இருக்குமா?
நான் பார்த்துருக்கேன், இருந்து நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? நிறைய கோ கோயிலில் இப்பயும் கிராமத்துல நிறைய கோயில் இருக்குது.
இல்ல மச்சா, சிட்டி சென்னையிலலாம் வந்து பாம்பு இருக்குமானே தெரியலையே.
சிட்டியில் பார்க்க முடியல. சிட்டியில் ஏன் பார்க்க முடியல? மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல பாம்பு இருக்காது. ஸோ அதுக்கு தான் கிராமத்தில் இருக்க கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறது தான். புத்து கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா பாம்பு அவசியம் இருக்கும். அந்த பாம்புக்கு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சர்வதோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.
என்ன வழிபாடு பண்ணணும்?
அந்த சர்ப தேவதைகளுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில அந்த கோயிலுக்கு வர சுமங்கலிகளுக்கு ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம், பூவு, அந்த மாதிரி நல்ல சு சுமங்கலி செட்டை தானமாக கொடுக்குறது, இதெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும்.
ஓகே, இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஒரு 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 விதமான சில தோஷங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இப்ப பித்ரு தோஷம் நீங்க சொன்னீங்க, அது மாதிரி பிரேத சாபம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு, இதெல்லாம் உண்மையா சார்?
பித்ருதோஷம் பிரேத சாபம் அப்படிங்கிறது வேற வேற. பித்ருதோஷம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சொல்லிட்டேன், பித்ருதோஷம் நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன்.
இப்ப நீங்க சொன்னீங்க.
இந்த பிரேத சாபங்கிறது என்னன்னா, இறந்து போன நபர்கள் இருக்காங்களே, இறந்து போன ஒருத்தரை பற்றி நம்ம தப்பு தப்பாக பேசுறது. ஒருவேளை அவர் தப்பே செய்யலை அப்படின்னாலும் அவரை பற்றி தப்பா தப்பாக பேசுறது, தப்பே செஞ்சிருந்தாலும் அவரை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா இறந்து போயிட்டாருன்னாலே அவரோட ச அவரோட ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பேசி ஒன்றும் அங்கே மாற போகிறது இல்லை, அவர் இனிமேல் திருந்தி வர போகிறது இல்லை, அவர் நல்லது கெட்டது பண்ண போகிறது இல்லை. ஸோ இவன் எனக்கு இது செய்யலை போல வரலன்னு அவர் வீட்டிலே போய் பேசுறது. அதுக்கு தான் செத்து போன வீட்டில் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி பெரியவங்க வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இறந்து போன வீட்டில் சண்டை போடாத, இறந்து போன வீட்டில் நீ வந்து கோவப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் இறப்புக்கு மரியாதை கொடுத்ததுக்கு காரணம் இந்த பிரேத சாபம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். யார் ஒருத்தர் இறந்து போன வீட்டில் போய் சத்தம் போடுறாங்களோ, இறந்து போனவங்க வீட்டில் போய் தவறான ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்களோ, மற்றவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி விஷயங்களை பேசுகிறாங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே பிரேத சாபம் ஏற்படுது.
ஓகே. ஸோ அடுத்து ஒரு இப்போ இந்த மாதிரியான சாபத்துல ஒரு சில ஃபேமிலி மாட்டிக்கிறாங்கன்னு வைங்களேன். நான் சொல்றது பித்ரு தோஷமா இருக்கட்டும், பிரேத சாபமா இருக்கட்டும், இதுல இருந்து நிவர்த்தி ஆகணும்னா என்னென்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் பித்ரு தோஷத்துக்கு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு பித்ருதோஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் வந்து ராமநாதபுரம். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் போயிட்டு ராமநாதபுரத்தில் ராமேஸ்வர சுவாமிக்கு இங்கே கடலில் பீச்லேயே திலஹோமம் பண்ணணும். அதை பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற வயசான த தாத்தா பாட்டிகளுக்கு உணவு தானமாக கொடுத்தீங்கன்னா பித்ருதோஷ நிவர்த்தி ஆகும். வேறு எங்கேயுமே பரிகாரம் கிடையாது. ஒரே கோயில் ராமேஸ்வரம் தான், அங்கே மட்டும்தான் பரிகாரம் பண்ணுறாங்க பித்ருதோஷம்.
இந்த பிரேத இது
அடுத்தது சொல்கிறேன், இது பித்ருதோஷத்துக்கு நம்ம சொல்லிட்டோம். பிரேத சாபத்துக்கு என்ன சொ செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே வழி தான். யார் யார் யாராக இருந்தாலும் ஓகேவா, யார் ஒருத்தர் ஜாதகத்தில் இப்போ பிரேத சாபம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாக்க, இப்போ தை அமாவாசை அல்லது ஆடி அமாவாசை வரக்கூடிய நாளில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்து பசுமாட்டை வந்து இருபத்தொரு தடவை சுற்றி வந்து வழிபாடு பண்ணணும்.
இப்பெல்லாம் பசுமாடு நம்மளை பார்த்தாலே ஓடுதேங்க.
இல்லை மேடம், பசுமாடு வளர்க்குறவங்க வீட்டில் பர்மிஷன் வாங்கி அதை நீங்கள் பண்ணணும்.
ம் இப்போ பொதுவா நிறைய பேருக்கு வந்து பசுமாட்டுக்கு கீரையை கொடுப்பாங்க.
ஆமாம்
ஏதாவது ஒரு கீரையை வாங்கி கொடுப்பாங்க நீங்க சொல்ற மாதிரி. இந்த கீரை எதுக்கு கொடுக்குறாங்க, என்ன போகும்?
ஆமாம். கீரை வந்து பித்ருக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு, அதனால தான் கீரை கொடுக்கறது. பித்ருக்கள் அப்படின்னாலே இறந்து போன முன்னோர்கள். கீரையை கொடுக்கும்போது அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை.
இப்போ சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும். அதாவது வந்து இறந்தது அப்பாவோ இல்ல மாமாவோ சித்தப்பாவோ இருக்கட்டுமே, நான் போய் ஒரு ரோட்ல இருக்க மாட்டுக்கு வந்து நான் கீரையை கொடுக்கறேன்னா அது எப்படி கனெக்ட் ஆகும்?
கரெக்ட். ரொம்ப சரியான ஒரு கேள்வி, எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு கேள்வி. என்னன்னா, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இறந்து போனவங்க திருப்பி வரப்போறது இல்லை, அவங்க எப்படி திருப்பி வருவாங்க அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. உங்களோட தாத்தாவோ உங்களோட தாத்தாவுக்கு தாத்தாவோ தான் நீங்கள். நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களோட தாத்தாவோ அல்லது தாத்தாவோட தாத்தாவோ தான் நீங்கள். ஸோ அதே மாதிரி என்னோட தாத்தா என்னோட தாத்தாவுக்கு தாத்தா தான் நான். ஸோ இந்த இந்த ஒரே தலைமுறையில தான் திருப்பி திருப்பி பிறக்க போகிறோம். ஸோ நமக்கு இதை தான் வந்து ரொம்ப அழகா சொல்றாங்க, பஜகோவிந்தம் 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 மூடமதே புனரபி ஜனனம் புனரபி மரணம் பஜகோவிந்தம் மூடமதேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறக்குறது தான் மனுஷனோட வேலை. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பிறவி இருக்கும். அந்த ஏழு பிறவியில ஒருத்தர் என்ன பிறவியில பிறக்கிறாரு அப்படின்னு நம்ம கை கையில இல்லை. என்ன பிறவியில அவர் பிறந்து வர்றாரு, எப்படி இருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஏழு பிறவியில நம்மளோட தாத்தாவோ பாட்டியோ இறந்துட்டாங்க இல்லையா, நம்மளோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா திருப்பி அவங்க நம்ம வம்சத்துலதான் வந்து பிறக்க போறாங்க. பிறக்க போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி இந்த பசுமாட்டுக்கோ இல்லை நான் சொல்ற மாதிரி ஏழைகளுக்கோ இல்லை காக்காவுக்கோ நீங்க சாதமா வைக்கும் போது அந்த உணவு அந்த பசுமாட்டுக்குள்ள இருக்கிற உயிரை சந்தோஷப்படுத்துது. அந்த சந்தோஷம் வந்து நேரடியாக போய் பித்ருலோகத்துக்கு போயிட்டு இவங்க திருப்பி பிறந்து வராங்களே அவங்களுக்கு இது கனெக்ட் ஆகுது. ஸோ இது ஒரு சர்க்கிள், திருப்பி திருப்பி இது நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதை செய்ய செய்ய உங்களோட குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, உங்களோட வம்சம் அடுத்தடுத்த வம்சம் நல்லா இருக்கும், அவங்க நல்லா வளர்ச்சிக்கு வருவாங்க, நல்ல முன்னேற்றத்துக்கு வருவாங்க. இது வந்து எப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு வட்டம் மாதிரி தான். நீங்கள் இதை செஞ்சால் இது நடக்கும் அப்படின்ட்டு தான் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் சாஸ்திரமும் சொ- அதான் சொல்லுது.
இப்போ இந்த ஜென்ம சாபம் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அதுக்கெல்லாம் ஏதாவது நிவர்த்தி இருக்கா?
ம். சரி, அதாவது ஏழைகள் சாபத்துக்கு நிவர்த்தியே இல்லை. யார் ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒருத்தரை மேலும் கஷ்டப்படுத்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு நிவர்த்தியும் கிடையாது. ஏன்னா உழைச்சவங்களுக்கு உடனே ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட சாஸ்திரம் மட்டும் இல்லாமல் தர்ம சாஸ்திரமும் அதான் சொல்லுது. நீங்க ஒருத்தர் வந்து ஒரு வேலை செஞ்சிட்டாரு, அதை முடிச்சிட்டாரு அப்படின்னா உடனே அவருக்கு அந்த வேர்வை காயறதுக்குள்ள வந்து அந்த சம்பளத்தை கொடுத்துடணும். அந்த சாபத்தை கொண்டு நிவர்த்தியே கிடையாது. அதான்
பெரிய பெரிய கம்பெனில சம்பளம் கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் கோடீஸ்வரன் நல்லா தானே இருக்காங்க.
இல்லை மேடம், அதாவது நம்ம ஒரே நாள்ல ஒரே மாசத்துல பார்த்து நமக்கு தெரியாது அவங்களுக்கு எவ்வளோ வந்து பிரச்சனை வருது, அதனால எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இந்த பார்க்குற அவங்களுக்கே தெரியும், சரி நான் இதனாலதான் இது நடக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் ஏழைகள் சாபம் நின்று பேசும். அதான் ஏழை சாபம் ஏழு தலைமுறைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏழைகளை மட்டும் ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒன்று வேலை வாங்கிட்டு உடனே சம்பளம் கொடுக்குற மாதிரி இருந்தால் செய்யணும், இல்லாட்டி அந்த தப்பை பண்ணக்கூடாது.
ஸோ அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி சார், அதாவது வந்து பொதுவாக விளக்கு வச்சு நிறைய விஷயங்களை நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமோ இல்லை உண்மையோ நமக்கு தெரியலை. ஆனால் பொதுவாக இந்த மாதிரி இந்த இந்த எண்ணெயில வந்து ஊற்றி விளக்கேத்துனா வீட்டுக்கு வந்து ஒரு சில லக்ஷ்மி கடாட்சியம்னு சொல்றாங்களா, அதை பற்றி சொல்ல முடியுமா?
அதாவது மேடம், ஜோதிட சாஸ்திரம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, விளக்கு வந்து ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லப்படுகிறது. விளக்கு ஏன் ஏற்றணும் அப்படின்னா, நெருப்புல எப்படி விளக்கு எரியுதோ அதே நம்மளோட பாவங்களும் அந்த நெருப்புல எரிஞ்சிருவோம், நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லுது. அதனாலதான் திருக்கார்த்திகை தீபம்னு சொல்லி கொண்டாடினாங்க.
ஏன்னா அன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம வந்து அதிகமான விளக்கு ஏற்றுவோம். வீடு ஃபுல்லாக விளக்கு ஏற்றுறது தான் திருக்கார்த்திகை தீப திருவிழா. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வீடு செல்வ செழிப்பாக இருக்கும், நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, மேஷ லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், இந்த மூணுல பிறந்திருக்காங்களே இவங்க எல்லாருமே நெருப்பு ராசி, நெருப்பு லக்னத்தில் பிறந்தவங்க. இவங்க எல்லாரும் எந்த அளவுக்கு விளக்கு ஏற்றுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். சரி, இந்த மூணு ராசி இந்த மூணு லக்னத்தில் பிறந்தவங்க தான் விளக்கு ஏற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ராசியில பிறந்தவங்களும் ஏற்றலாம், இல்லை இந்த ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதுல ச சம்மந்தப்பட்டவங்க, ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடம் அவங்களாம் வரவங்க அப்படின்னு பன்னெண்டு ராசியில பிறந்த எல்லாருமே விளக்கு ஏற்றுனா கண்டிப்பாக வளர்ச்சி முன்னேற்றம் அவசியம் உண்டு. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப உயர்ந்த விஷயம் வந்து நெய் விளக்கு. ஸோ நெய் விளக்கு ஏற்றுனா என்ன கிடைக்கும் சார் அப்படின்னா லட்சுமி கடாட்சம். யார் ஒருத்தரையும் பணம் வேணாம்னு சொல்ல மாட்டோம், பணம் யாருக்கு கொடுத்தாலும் வாங்கிப்போம். ஸோ யார் ஒருத்தருக்கு பணம் தேவை இருக்கோ அவங்க எல்லாருமே அவசியம் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றணும். அதுக்கப்புறம் இந்த நவகிரக தோஷம் இருக்குல்ல, நவகிரக தோஷம் நீங்கிறதுக்கு சிறந்த பரிகாரம் வந்து நல்லெண்ணெய். ஸோ அதனால தான் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்று நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுன்னு சொல்கிறது. ஏன்னா நமக்கு என்ன தோஷம் இந்த ஜாதகத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு புத்திசாலித்தனமாக என்ன தோஷம் எப்படி இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆயிடணும்னு சொல்லிட்டு தான் நல்லெண்ணெய் விளக்குல ஏற்றுங்க, நல்லெண்ணெய் விளக்குல விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லி அந்த பழக்கத்தை உண்டாக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய். இழுப்பெண்ணெய் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இழுப்பெண்ணெயில் நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா கடன் நிவர்த்தி ஆகும். கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் நல்லெண்ணெயும் இழுப்பெண்ணையும் கலந்து விள விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மொத்தம் அஞ்சு விளக்கு எண்ணெய்கள் இருக்குது. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அதே மாதிரி இழுப்பெண்ணெய், அதே மாதிரி நெய், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விளக்கு ஏற்றும் போது பஞ்சதீப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க.
மிக்ஸ் பண்ணி
அந்த மாதிரி ஏற்றும் போது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிருது.
ஓகே.
அது வந்து ஒன்லி விநாயகர் கோயிலில் தான் ஏற்றணும்,
குத்து விளக்கெல்லாம் வீட்டில் ஏற்றலாமா?
அவசியம் ஏற்றலாம், அவ்வளோ நல்லது. குத்து விளக்கு ஏற்றுறது மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும்.
குத்து விளக்கு வெளியில ஏற்றலாமா இல்லை பித்தளையா இல்லை எப்படி?
இல்லை நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். வெள்ளியில் ஏற்றுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறோம்.
குத்து விளக்கு வந்து ஒன்னா ஏற்றணுமா ரெண்டா ஏற்றணுமா?
அவசியம் குத்து விளக்கு அஞ்சு விளக்கு தான், அஞ்சு முகம் தான் ஏற்றணும்.
அஞ்சு முகம் கொண்ட குத்து விளக்கு ஒன்னா வைக்கலாமா இல்லை ரெண்டு ஜோடியா வைக்கணுமா?
ஆமாம் ஆமாம், ஜோடியாக தான் வைக்கணும், தனியாக ஏற்றக்கூடாது.
ஏன் குத்து விளக்கு தனியா ஏத்துனா என்ன?
குத்து விளக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எப்படி கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் குத்து விளக்கு. குத்து விளக்கு தனியாக இருந்தால் அது வந்து சிறப்பு கிடையாது, ஜோடியாக இருந்தால் சிறப்பு.
ரெண்டா ஜோடி. ஓகே, அப்போ கடவுளுக்கு வந்து விளக்குக்கு பதிலா ரெண்டு குத்து விளக்கு கூட ஏத்தலாம்.
ஆமாம், எஸ், ரெண்டு கண் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ரெண்டு விளக்கு ஏற்றணும்.
இப்போ அந்த அஞ்சு முகம் தான் ஏத்தணுமா இல்ல வேற ஏதாவது அதுக்கு இது?
அஞ்சு முகம் தான் அவசியம். அஞ்சு முகம் தான், வேற வேற மாதிரி நமக்கு சொல்லப்பட்டில்லை. அஞ்சு அஞ்சு முகம் ஏற்றுனா மட்டும் தான் சிறப்பு. ஏன் அஞ்சு முகம் ஏற்றுறாங்க அப்படின்ட்டு அதுக்கு விளக்கம் இருக்குது. அஞ்சு முகம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, காமம், கோபம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம், இது எல்லாமே அவங்களுக்கு பொசுங்கிடணும். அந்த அஞ்சு முகம் யார் ஏற்றுறாங்களோ இதெல்லாம் கடந்து வந்தால் தான் இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறது அதோட விளக்கம்.
இந்த அஞ்சுத்தையும் கடந்து வரணுன்ட்டு தான் அந்த அஞ்சு முகத்துக்கு அர்த்தம். அதை யாருமே சொல்லி தரதில்லை.
ஓகே. ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
இதுதான் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். ரொம்ப தெளிவா இருந்தது. ஸோ வரப்போற பதிவுகள்ல இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் பத்தி பேசலாம். நன்றி.
நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.